காஞ்சிபுரம் அடுத்த வெள்ளகேட்டு பகுதி தனியார் திருமண மண்டபத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் காஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் உழக்கோல்பட்டு கொ.பவளஅரசன் அவர்கள் தலைமையில் ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் விமர்சையாக நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் புரட்சி பாரதம் கட்சியில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் மாநில தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் பல்வேறு புதிய பொறுப்புகளில் இளைஞர்களை நியமிக்கப்பட்டு கட்சியை வளர்ச்சி பாதைக்கு சீரமைக்கப்பட்டு செல்கின்றார். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளராக உழக்கோல்பட்டு கொ.பவளஅரசன் அவர்கள் ஒன்றிய செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து வெள்ளகேட் பகுதி தனியார் மண்டபத்தில் காஞ்சி மேற்கு ஒன்றிய மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டமானது மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ் பி சி தனசேகரன் அவர்கள் வழிகாட்டுதலின் பெயரில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தில் காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் உழக்கோல்பட்டு கொ.பவளஅரசன் அவர்கள் பேசுகையில், புரட்சி பாரதம் கட்சியில் மூர்த்தியார் கனவினை நினைவாக்கும் வகையில் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ் பி சி தனசேகரன் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் வெள்ளகேட்டு பகுதியில் ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காஞ்சி மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சியின் கொடி இல்லாத ஊர்களுக்கு கொடிக்கம்பம் அமைத்து அனைத்து ஊராட்சிகளிலும் கொடிக்கம்பம் வழங்கப்பட்டு கொடியேற்றப்படும் என்றும், ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றியம் முழுவதும் புரட்சி பாரதம் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளும் மற்றும் அதனைத் தொடர்ந்து கட்சி வளர்ச்சி பணிகளும் நடைபெறும் என்றும், புரட்சி பாரதம் கட்சியில் இளைஞர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் வழங்கப்பட்டு வருவதாகவும், கட்சி வளர்ச்சிக்காக பல்வேறு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை தலைமை கழகமும் மாவட்ட கழகமும் செய்து வருவதால் அனைத்து நிர்வாகிகளும் ஒத்துழைத்து கட்சியை வளர்க்கும் பணியில் ஈடுபட்டு புரட்சி பாரதம் கட்சியை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் இளைஞர்களுக்கு முன்னுரிமை தந்து செயல்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கி அவர்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் தமிழகத்தில் ஒரே கட்சி புரட்சி பாரதம் கட்சி எனவும் அவர் கூறினார். மேலும் வரும் காலங்களில் புதிய நிர்வாகிகள் இளைஞர்களை எதிர்நோக்கி இருக்கின்றனர் என்றும், எனவே இளைஞர்கள் புரட்சி பாரதம் கட்சியை நம்பி தாராளமாக வரலாம் என்றும், அவர்களுக்கு என்றுமே புரட்சி பாரதம் கட்சியும் காஞ்சி மேற்கு ஒன்றியமும் உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்தார். மேலும் அடுத்த கட்ட கட்சி வளர்ச்சியை நோக்கி கட்சி காஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் உழக்கோல்பட்டு கொ.பவளஅரசன் அவர்கள் அனைத்து ஊராட்சிகளிலும் கொடிக்கம்பங்களை கொடியேற்றப்பட்டு கொடிக்கம்பங்கள் இல்லாத ஊராட்சிகளில் கொடிக்கம்பங்கள் அமைக்கப்பட்டு புதிய கொடி ஏற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மேற்கு ஒன்றியத்தின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிற அனைத்து பொறுப்பாளர்
நம்மளால வந்து நாலு பேர் பார்த்து அதை வந்து நாலு பேர் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊரில் பார்ப்பான், இவன் புரட்சி பாரத கட்சியில் இருக்கிறான், இவனா இப்படி இந்த தோட்டத்தில் இருக்கிறான், இந்த விமர்சனம் நம்ம ஊர்லேயே வந்து இப்போ என் ஊர்லேயே வந்து நான் இருக்கிறேன், நான் புரட்சி பாரதத்தில் இருக்கிறேன், மற்றவன் வந்து பல கட்சியில் இருப்பான், அவன் என்னை பார்ப்பான், என் தோட்டத்தை பார்ப்பான். விமல்ராஜ்னு ஒருத்தர் இருக்கிறான்னா சித்தேரிமேட்டில் நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், என் பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறான், நான் எத்தனை நான் வேலை செய்கிறேன், எனக்கு பொறுப்பு வந்து இப்போ வந்து கோசிக்காதீங்க, ஒரு தப்பான செயல், எனக்கு பொறுப்பே போடுறதுனாலும் நம்ம வேலை செய்யறோம். நம்ம சமுதாயத்துக்காக உழைக்கணும், நம்ம கட்சிக்கு உழைக்கணும், நம்மளை நம்மள
கண்டிப்பாக போகிறோம்ப்பா, ஒன்றிய பொறுப்பு தான் தம்பி, சரியா? போட்டாரு இல்ல இல்ல போடுறா, எல்லாரும் முன்னாடி வந்து இருக்கட்டும், போடுறா போட்டுடா சார்.